மூணு ஊக்கையும் மொத்தமாக முழுங்கிட்டானே.
கிட்ட கொண்டு போய் எடுத்து வச்சுங்க, தண்ணியில போயிருமா?
அப்போ நம்ம காலத்தை வந்து 13 மீன்கிட்ட கிடச்சிருக்கு. 3 வாரம் சேர்ந்து தரமான சம்பவங்கள் பல பண்ணியிருக்கோம். வாய்க்கா வாய்க்கா வா வா.
வணக்க நட்புகளை, சர்ப்பில் மீன் அடிக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். அதில் நம்ம தரமான சம்பவங்கள் பல பண்ணியிருக்கோம். நம்ம கையில் இருக்கிற வந்து உக்குமா ரீலில் வந்து சவுண்டு போயிட்டு அந்த பெல் சவுண்டு கேட்கறதுனால மீன் அடிச்சு இழுக்கக்கூடிய டைமில் நமக்கு அந்த ஃபீலிங்கே இல்லை, மீன் அடித்த ஃபீலிங்கே இல்லை. ஆனால் மீன் நல்லா ஸ்ட்ரைக் இருந்துச்சு. நம்ம போட்டக்கூடிய லூர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சோரன். இதை பற்றி நம்ம ஒரு பெரிய வீடியோவாக போட்டிருக்கோம், நம்ம சேனலில் இருக்குது. பார்க்கலன்னா அதை மறக்காமல் பாருங்கள். அதே போல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல மீனடியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 13 மீன் கிட்ட பிடிச்சிருப்போம். மீன் பிடிச்சதை மட்டும் கட் பண்ணி வீடியோவாக ரெடி பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
மூணு ஊக்கையும் மொத்தமாக முழுங்கிட்டானே. உதற விடாத, உதற விடாத, செதற விடாத. ஏடு இதென்ன ஒரு ஃபீலிங், வேற என்ன ஃபீலிங்?
வீடியோ பிடிக்காத.
கொஞ்சம் அங்க போ. கரைக்கு போய் வாங்குற முன்ன ஓடி வரா. எங்க இருந்தா என்ன? நீ அலைக்குள்ள எதுக்கு வாரா?
அந்த அலைக்கு வந்து கட் ஆயிட்டுல கொஞ்சம் அலைக்குள்ள விட்டே போச்சு, ஈஸியா இருக்குங்களா? நமக்கு எடுக்க கொஞ்சம் ஈஸியா இருக்குங்களா? ஏன்னா உதறு பத்தி நல்லா இருந்து கிட்ட கொண்டு போய் எடுத்து வச்சுங்க, தண்ணிக்குள்ள போயிருமா?
4 5 அஞ்சாத்த மீன்
ரொம்ப போட்டு அடிக்கும் அப்படிதானே?
ரொம்ப போட்டு பாரு. மீன் தரா இருக்குன்னு நினைக்கிறேன். கேட்டியா? மீன் குறுக்கக்கூடிய கிடக்கு பத்தியா? நீ தும்பு ஒன்றும் எடுக்கவே தெரியல. சைஸ் கொஞ்சம் பெருசு பத்தியா?
மீன் நிறைய
ஆ கொடுப்போம்ண்ணா. போப்பா பின்னாடி போ. உள்ள அந்த அந்த அலைக்குள்ள நீ அப்படி இழுப்பியா? விட்டு பிடிக்க வேண்டியதானே?
நல்லா இருந்து உதவு இல்ல கரெக்டா அந்த உதறல மீன் சொல்றேன்.
மூக்கு நெளிஞ்சிருக்கா பாரு, மூக்கு நெளிஞ்சிருக்கா பாரு.
வணக்கம். அந்த நிலையில ஒரு உருட்டு முடியாது தண்ணி எங்கிறது உள்ள
நீ மீனை வந்து அடிச்சு அடிச்சு கரைச்சு விடான்னு நினைக்கிறேன். நேரா யாருக்கு? ராஜனுக்கா? ஆமா, விட்டுட்டான். டேய் கிறிஸ்டரா, புல்கட்டு புல்கட்டு ஒயிட்டா? அது ஒயிட் அண்ட் ரெட்டு தான். ரெட் புல், ரெட் புல், ரெட் புல்ல புல்கட்டு. அப்போ நம்ம காலத்தை வந்து 13 மீன்கிட்ட கிடச்சிருக்கு. 3 வாரம் சேர்ந்து தரமான சம்பவங்கள் பல பண்ணியிருக்கோம். எல்லாமே ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ அந்த சைஸ் தான். இப்போ நம்ம இன்னொரு அடுத்த மீன் பிடி வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். Okay, bye.